Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Come back. This is not the way. What are you doing? You have so many people have died. Have some more otherwise.
புதுச்சேரியில் Vijay பொதுக்கூட்டத்திற்கு பாஸ் இல்லாதவர்களையும் அனுமதிக்க கோரிய புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட தவெக நிர்வாகிகளிடம் பெண் காவல் அதிகாரி கோபத்துடன் எச்சரிக்கை விடுத்தார். உப்பளம் மைதானத்தில் நடந்த கூட்டத்திற்கு கியூ ஆர் கோடுடன் உள்ள பாஸ் வைத்திருந்தவர்களை மட்டும் காவல்துறையினர் அனுமதித்து வந்தனர். கூட்டத்தை போலீசார் ஒழுங்குபடுத்தி அனுப்பிக் கொண்டிருந்த வேளையில் அங்கு வந்த புஸ்ஸி ஆனந்த் திடீரென அங்கிருந்த சிலரை உள்ளே அனுமதித்தார்.
Come back. This is not the way.
அப்போது பலர் உள்ளே நுழைந்ததால் கடும் கோபமடைந்த பெண் காவல் கண்காணிப்பாளர் ஈஷா சிங் அவர்கள் அனைவரையும் தடுத்து நிறுத்தினார். அவர்களை உள்ளே விடுமாறு தவெக நிர்வாகிகள் கூறியதால் கோபமடைந்த பெண் காவல் அதிகாரி, உங்களால் தான் நெரிசலில் பலர் பலியாகினர், நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் சொல்லாதீர்கள் என காட்டமாக கூறினார்.
You have so many people have died. Have some more otherwise. You are telling me what am I doing? What are you doing? Forty people died. Forty people are dead.
முன்னதாக கூட்டத்தில் பங்கேற்பதற்காக பெண்கள் பலர் திரண்டிருந்த நிலையில் அவர்கள் அனைவரும் உள்ளே வரலாம் என புஸ்ஸி ஆனந்த் மைக்கில் பேசிக் கொண்டிருந்த போதே அவரது கையில் இருந்த மைக்கை பெண் காவல் அதிகாரி வேகமாக பறித்தார்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.